ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays.
Puducherry மத்திய பல்கலைக்கழகத்தில் போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்கள் மீது தாக்குதல் நடத்திய காவல்துறையை கண்டித்து சென்னை பல்கலைக்கழக மாணவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சென்னை பல்கலைக்கழகத்தில் மத்திய சென்னை இந்திய மாணவர் சங்கத்தினர் எஸ் எஃப் ஐ மாநில தலைவர் மிருதுல்லா மற்றும் மாவட்ட செயலாளர் தமிழ் தலைமையில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி பல்கலைக்கழக நிர்வாகம் மாணவிகளின் பாலியல் குற்றச்சாட்டுக்களை மறைக்க முயல்வதாக கூறி போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்களை காவல்துறை கைது செய்ததற்கு கண்டன முழக்கங்களை எழுப்பினர். மேலும் கைது செய்யப்பட்ட மாணவர்கள் உடனடியாக விடுவிக்கப்பட வேண்டும் என்றும் காவல்துறையின் ஒழுங்கற்ற நடவடிக்கைகள் தடுக்கப்பட வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்தனர்.
இன்னைக்கு நேற்று இரவில் காவல்துறை ரொம்ப மோசமான முறையில் நியாயம் கேட்டு போராடிய மாணவர்களை புதுவை பல்கலைக்கழகத்தில் உள்ளே பூந்து அராஜகமான முறையில் அரெஸ்ட் பண்ணியிருக்கு. அதை கண்டித்து தான் இந்த போராட்டம்ன்றது. அது மட்டும் இல்லாமல் யாருன்னா அந்த ஐசிசி கமிட்டியில் வந்து என் மீது ஹராஸ்மெண்ட் நடந்திருக்குன்னு சொல்லி ஒரு பொண்ணு வந்து க கம்ப்ளைண்ட் கொடுத்துச்சுன்னா அந்த மாணவியோட கம்ப்ளைண்ட்டை வாங்கி அது மீது நடவடிக்கை எடுக்காமல் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த இருக்கக்கூடிய பல்கலைக்கழக நிர்வாகம் அந்த மாணவியை கூப்பிட்டு வச்சு ஒன்று மிரட்டி அந்த பொண்ணை டிஸ்கண்டினியூ பண்ண வைக்கிறாங்க. இல்லைனா அந்த பொண்ணை மிரட்டி இனிமேல் நீ படிக்கவே விடாம பார்த்துப்பேன், உன் ஃபியூச்சரே ஸ்பாயில் பண்ணுறேன்னு சொல்லி மிரட்டி அந்த பொண்ணை அந்த கேஸ்லேருந்து வித்ட்ரா பண்ண வைக்கிறாங்க. புதுவை பல்கலைக்கழகத்துக்கு நடந்திருக்கக்கூடிய கைதை வந்து உடனடியாக அங்கே இருக்க கைது செஞ்ச மாணவர்களை விடுதலை செய்யணும். அதே மாதிரி அவர்கள் வைக்கக்கூடிய கோரிக்கைகளை நிறைவேற்றணும், அந்த பல்கலைக்கழகம் நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த போராட்டம் நடந்திருக்கு. இந்த போராட்டம் இன்னியோட மட்டும் இல்லாமல் விடுதலை ஆகாத மாணவர்கள் இருக்கும் வரை, அதாவது காவல்துறை விடுதலை செய்யலை அப்படின்னா இந்த போராட்டத்தை அடுத்த கட்டமாக கொண்டு போகிறதுக்கு இந்திய மாணவர் சங்கம் தயாராக இருக்கும் அப்படின்றது.